ஓவியக்கலைகளின் காதலர்களே, உங்களை இந்த சாலையோர ஓவியர் வரவேற்கிறேன். இந்த சாலையோர ஓவியர் வரைந்து கொண்டிருக்கும் ஓவியங்களை எங்கு கண்டாலும் வந்து பார்த்து ரசித்து பரவசம் அடைவது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதை படைத்தவன் எங்களை போன்றவர்களுக்கு உங்களால் இயன்றதை கொடுப்பதும் அதை அந்த மன நிறைவுடன் செல்வதும் நாங்கள் வாடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அத்தோடு வாய்ப்பு கிடைத்தால் எங்களோடு நீங்கள் பேச ஆர்வமாக இருப்பதும் நான் அறிவேன். அந்த விதத்தில் என்னோடு பேச தொடங்கும் பொழுது, ஓவியரையா உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா நீங்க வரைகிற ஓவியங்கள் எந்த இடத்துலயும் உங்க பேரனை எழுதுறதே நாங்க பார்த்தது இல்லை அப்படின்னு தொடங்கி நிறைய கேள்விகளை கேட்பாங்க. போது நான் என்னுடைய கரி ஓவியங்கள்ல, தெருக்கள்ல வரையக்கூடிய, சாலை ஓரங்கள்ல வரையக்கூடிய ஓவியங்கள்ல எந்த பெயர் எழுதட்டும்னு நீங்க சொல்லுங்களேன்.